நீங்க ஏன் கம்மியா பொருட்கள் வாங்குனீங்க? பணம் பத்தலையா உங்களுக்கு?
ஆமாங்க, அது வந்து பணம்.
இல்ல, மத்தவங்களும் அதே பணத்துல நிறைய பொருட்கள் வாங்கி நிறைய டிஷ்ஷஸ் பண்ணிருக்காங்க. உங்களால ஏன் அது பண்ண முடியல?
அது சரிதாங்க. ஆனா நான் கடைக்கு போனப்போ ஒருத்தர் அம்மாவுக்கு முடியலன்னு மருந்து வாங்க பணம் கேட்டாரு.
சோ போட்டிக்கான பணத்தை யாருக்கோ கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க, இது எனக்கு ரொம்ப முக்கியமான போட்டி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஒருத்தரோட உயிர் வாழ்க்கையை விட போட்டி முக்கியம் இல்லைன்னு தோணுச்சு, அதான் கொடுத்தேன்.
உங்க நல்ல மனசு எனக்கு புரியுது சரவணன். ஆனா இது போட்டி. இங்க நல்லா சமைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பரிசே தவிர நல்ல மனசு உள்ளவங்களுக்கு இல்ல.
இன்றும் மழை பெய்ய வாய்ப்புள்ளது.
ஏங்க, இந்நேரத்துக்கு நம்ம சரவண போட்டியில கலந்துக்க ஆரம்பிச்சிருப்பான்லங்க.
ஆ ஆ இந்நேரம் ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப டென்ஷனா தான் இருப்பான். அதான் சந்தியா கூட இருக்கால்ல, அவ பாத்துக்குவா.
அவன் ஜெயிக்கிறான் தோக்குறாங்கிறத தாண்டி அவன் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு திரும்பி வரக்கூடாதுங்க. அது ஒண்ணுதாங்க என்னோட கவலை.
இப்படியெல்லாம் பயந்தா நம்ம அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாது. ஒரு புது முயற்சி பண்ணும்போது கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். இதெல்லாம் ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து போகணும்.
இவங்க தான் பெரிய ஐயா, இவங்க தான் பெரியம்மா.
ஓ, அவங்க தான் உங்க பெரியம்மாவா?
பெரியம்மா இல்ல, இந்த வீட்டோட அம்மா.
ஓ ஓ, சரி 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 சரி.
இந்த லுங்கி கீழே இறக்கி விடு. அம்மா
யாருங்க இந்த பையன் மயில கூட்டிட்டு வந்திருக்கா?
எனக்கு மட்டும் என்ன தெரியும் சிவகாமி?
உள்ள வா.
ம் ம்
அம்மா.
என்ன மயிலு, யார் இவரு?
ஐயா, இவர் பேர் செல்வம். எங்க ஊருக்கார் பையன்தான். இவரும் நானும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸு. ஊர்ல வேலை எதுவும் இல்லாம இங்க பொழப்புக்காக வந்திருக்கான்.
ஓ,
வணக்கம் சொல்லு.
வணக்கம் ஐயா. வணக்கம்மா.
ஆ வணக்கம்.
ஆ வணக்கம்.
ம்.
சாப்பிட்டியா தம்பி?
ஆமா, பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கடையில சாப்பிட்டு தாம்மா வந்தேன்.
என்ன வேற விசேஷம் சொல்லு?
இல்லம்மா, இவன் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கான்.
எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கானா?
ம்,
எந்த வேலை கொடுத்தாலும் நல்லா செய்வான். நல்லா செய்வல்லடா.
நல்லா நல்லா.
நம்ம ஸ்வீட் ஸ்டால்ல ஏதாச்சும் வேலைக்கு செல்வத்தை சேர்த்துக்கலாமாமா?
ஆ, அப்படியா? இதுக்கு முன்னாடி ஏதாவது கடையில வேலை பார்த்திருக்கியா தம்பி?
இல்லைம்மா, விவசாய வேலை தான் பார்த்தேன். நூறு நாள் வேலைக்கும் போவேன். ஆனா எல்லா வேலையும் நல்லா செய்வேம்மா.
ம்,
அப்பா சரி, சமையல் எப்படிப்பா பண்ணுவ? அத பத்தி ஏதாவது தெரியுமா?
ஆ தெரியுங்க ஐயா. எங்க ஊர்ல ஒரு சமையல்காரர் இருக்காரு. அவர் எந்த கல்யாணத்துக்கு சமைக்க போனாலும் உதவிக்கு எங்களை கூட்டிட்டு போவாருங்க ஐயா.
ஆ, அப்ப பரவாயில்ல. சரவணனுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆளு தானே தேவை. என்ன சொல்ற சிவகாமி?
ஆ, ஆமா ஆமா. ஆ,
சம்பளம் எதுவும் பெருசாலாம் எதிர்பார்க்கலாமா? நீங்க கொடுக்கறத கொடுங்க. முதல்ல நான் வேலையை கத்துக்கிறேன்.
அப்போ சரி. இங்க பாரு தம்பி, மயிலே சொல்லிட்டால அப்புறம் எப்படி தட்ட முடியும்?
ஆ
சரி, நீ வேலைக்கு சேர்ந்துக்கோ.
நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ சரி சரி.
நன்றி எல்லாம் இருக்கட்டும். இத பாருப்பா, நல்லபடியா வேலையை கத்துக்கிட்டு பொறுப்பா கடைய பாத்துக்கணும்.
சரிங்கம்மா.
பொறுப்பா இங்க இருக்கிற ஆளு என் சரவண இப்ப ஊர்ல இல்ல, கடைய பாத்துக்க ஆளும் இல்ல. இவரை விட்டா கடையில இருக்கிற எல்லா பலகாரத்தையும் இவரே தின்னு தீத்துருவாரு.
ஏய் சுமார். இவ அப்படித்தான், எப்ப பார்த்தாலும் காமெடி பண்ணுவா.
இது காமெடியா இல்லையான்னு அந்த பையனும் பார்க்க தானே போறான்.
ஆ
உன் பேர் என்னப்பா சொன்ன?
செல்வம்.
செல்வம்.
ஆ
ஆ
செல்வம்.
ம்.
செல்வம்.
சரி சரி செல்வம்,
செல்வமா?
ஆ
நீ இப்பவே கடைக்கு போயிடு சரியா?
ம்
கடையில ஒரு சின்ன பையன் இருப்பான், அவன் பேர் சக்கரை.
சக்கரை.
ஆ, மயிலு, கடைக்கு கூட்டிட்டு போய் அங்க என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்லி இவனை விட்டுட்டு வா.
அம்மா. ஆ சரிங்கம்மா.
ம்
ஆ ரொம்ப நன்றிங்கம்மா.
வரேம்மா,
வா
ம் ம்.
ஆ
போலாம்.
வரேங்கய்யா.
ஆ போயிட்டு வாப்பா. ஆ.
எல்லா கண்டஸ்டன்ட்டும் சமைச்சு முடிச்சாச்சு. அண்ட் நம்ம ஜட்ஜஸும் ஃபுட்டை டேஸ்ட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கான ரிசல்ட்ஸ் தெரிய போகுது, யார் யாரெல்லாம் ரவுண்ட் ஒன்ல இருந்து ரவுண்ட் டூக்கு போக போறாங்க அப்படின்னு. ஸோ இந்த ஃபைவ் மினிட்ஸ் நீங்க பிரேக் எடுத்துக்கலாம். அண்ட் கண்டஸ்டன்ட் கூட வந்தவங்க உங்க கூட சேர்ந்து அவங்களோட ஃபுட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஏங்க, என்னங்க ஆச்சு? ஏன் இப்படி கொஞ்சமா பொருள் வாங்கிட்டு வந்தீங்க? இங்க நிறைய பேரு நிறைய வாங்கிட்டு வந்தாங்க, நிறைய டிஷ் எல்லாம் செஞ்சாங்க. நீங்க என்னடான்னா என்னங்க ஆச்சு?
இல்லைங்க, நான் பொருளை வாங்க போனேன்ல.
என்னங்க சொல்றீங்க? போட்டியில இவ்ளோ தூரம் வந்து இப்படி ஆயிடுச்சே.
சரி விடுங்க, நாம ஜெயிக்கிறத விட யாரோ ஒருத்தங்க அம்மா உயிரை காப்பாற்ற அந்த காசு பயன்பட்டிருக்குன்னா நல்லது தானே. ஏங்க, நாம தென்காசியில இருந்து சென்னை வரைக்கும் வந்ததே அந்த உயிரை காப்பாத்ததானோ என்னவோ.
உங்களோட இந்த நல்ல மனசுக்கு ஒரு பரிசு கொடுத்தா எல்லா பரிசுமே உங்களுக்கு தாங்க.
ஏங்க, ஆ ஏன் உங்களுக்கு வேண்டாமா?
நான் நல்லவதான், ஆனா நீங்க என்னை விட நல்லவருங்க.
இப்படியே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாராட்டிகிட்டே இருந்தோம்னா பார்க்குறவங்களுக்கே ஒரு மாதிரி கூச்சமா இருக்கும். மேலே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்னங்க பார்த்துட்டே இருக்கீங்க?
இல்லைங்க, தோத்துடுவோம் போ சொல்லிடுவாங்களோன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தமாவே இல்லையா?
நாம வருத்தப்பட்டு என்னங்க ஆக போகுது? அதான் அந்த ஜட்ஜ் தெளிவா இங்க நடக்கிறது நல்லவனுக்கான போட்டி இல்லை, சமையல்காரனுக்கான போட்டின்னு சொல்லிட்டாரு. முடிவு என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு இந்த எதிர்பார்ப்பு வருத்தம்லாம்? விடுங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாங்க, விடுங்க.
கண்டஸ்டன்ட்ஸ், உங்களுக்காக கொடுத்த டென் மினிட்ஸ் இப்போ முடிஞ்சு போச்சு. அண்ட் இப்போ the great cooking competition twenty twenty ஒன்னோட ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வின்னர்ஸான பதினஞ்சு பேர் யாருன்னு நம்ம ஜட்ஜஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ம்.
முதல்ல எல்லா கண்டஸ்டன்ஸுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லா டிஷ்ஷும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களோட டெடிகேஷன் எங்களுக்கு புரிஞ்சுது. We are so happy.
அதே சந்தோஷத்தோட அடுத்த சுற்றுக்கான போட்டியாளரை அறிவிக்க நாங்க தயாரா இருக்கோம். நீங்களும் தயாரா இருக்கீங்களா?
எஸ்.
நீங்க எல்லாருமே திறமைசாலிங்க தான். இன்னைக்கு இந்த சூழல்ல உங்களுக்கு பல சிரமங்கள் இருந்திருக்கலாம். அதனால சிலர் அடுத்த சுற்றுக்கு தேர்வாகாம கூட இருந்திருக்கலாம். ஆனா உங்க எல்லாருக்கும் நிறைய வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு.
அடுத்த சுற்றுக்கு தேர்வாக போற அந்த பதினஞ்சு பேரை இப்ப பார்க்கலாம். Okay, yeah, it's Divya, And the last one, any guesses from your side? ஒரு சின்ன விஷயத்துல தடுமாறினாலும் தன் சமையல் திறமையால அடுத்த ரவுண்டுக்கு போக போறாரு. அவர்தான் mister R Saravanan from Tenkasi.
நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க.
ஆமாங்க.
நம்ம எப்படி அடுத்த ரவுண்டுக்கு போகணும்னு ஆச்சரியமா இருக்கா சரவணன்?
ஆமாங்க.
நான் இப்ப உங்களுக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்துறேன். சுதாகர். சுதாகர்.
ஆ ம் ம் ஆ ஏ ஏங்க,
யாருங்க அது? யாருங்க அது?
இவ இவன் தாங்க சூப்பர் மார்க்கெட்ல என்கிட்ட.
ஆ, அவரா?
ஆ
இவர் தானே உங்ககிட்ட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பணம் வாங்கினவர்.
ஆ ஆமாங்க.
சுதாகர் சொன்ன எல்லாமே பொய்ங்க. இவரும் எங்களோட ஆள் தான். சக போட்டியாளர்களோட மனநிலைமையை செக் பண்றதுக்காக ஒரு அம்மா சென்டிமெண்ட் கதையோட இவரை நாங்க உள்ள இறக்கி விட்டோம். மத்த எல்லாரும் போட்டிக்கு தேவையான பொருட்களை வாங்கணும்னு நினைச்சு பணம் கொடுத்து உதவல. ஆனா நீங்க எதை பத்தியும் யோசிக்காம பணத்தை எடுத்து கொடுத்து மீதி காசுல உங்களுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி அட்டகாசமான ஒரு சமையலையும் பண்ணி எங்க எல்லாரையும் அசத்திட்டீங்க. Saravanan, you are really great.
சாப்பாடுங்கிறது கைப்பக்குவம் மட்டும் இல்ல, அது நம்ம மனசுல இருக்கிற அன்பும் அக்கறையும் சேர்ந்த விஷயம்னு சொல்லுவாங்க. உங்ககிட்ட அந்த பாசமும் நேசமும் மனசுல நிறையவே இருக்கு. அதுக்காக உங்களை இறக்கப்பட்டு உங்க நல்ல மனசுக்காக மட்டும் செலக்ட் பண்ணல. நீங்க செஞ்சிருக்க அந்த ரெண்டு டிஷ்ஷுமே வேற லெவல் டேஸ்ட், பிரமாதம் Saravanan.
Ah நன்றிங்க.
Thank you, thank you Saravanan.
என்னங்க, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலைங்க. நீங்க கலக்கிட்டீங்க. நீங்க உங்க திறமையால ஜெயிச்சீங்க பாத்தீங்களா? முதல்ல இதை நான் வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லியே ஆகணும்.
ஏங்க, எல்லா பெருமையும் உங்களுக்கு தாங்க சேரும்.
அதெல்லாம் இருக்கட்டுங்க, இப்பயாச்சும் நீங்க கொஞ்சம் கலகலன்னு சிரிங்க. ம், நீங்க ஜெயிச்சிட்டீங்க சரவணன், ஜெயிச்சிட்டீங்க.
அண்ட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வின் பண்ண எல்லா கண்டஸ்டன்ட்டுக்குமே எங்களோட வாழ்த்துக்கள். நாளைக்கு ரவுண்ட் டூ ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் அதோட டைமிங் த்ரீ ஹவர்ஸ். ஸோ அந்த டைமிங்குள்ள நீங்க இன்னும் சூப்பரான டிஷ்ஷஸை சமைச்சு காமிக்கணும். மற்ற டீட்டெயில்ஸை
போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்களே சொல்லுவோம்.
இல்லைன்னா நீங்க இப்பவே கண்டுபிடிச்சிருவீங்கல்ல, அதனால தான்.
கரெக்ட். ஆ
ஓகே, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ரொம்ப ஜாலியா போயிருக்கோம்னு நினைக்கிறோம். ஸோ இதே மாதிரி நாளைக்கு உங்களை மீட் பண்றோம். Until then, bye from Tara and
Yogi.
bye.
Bye. Thank you.
ஏங்க டென்ஷனா இருக்கா? இல்ல இல்ல, அடுத்த ரவுண்ட்ல நீங்க ஜெயிப்பீங்கன்னு எனக்கு தோணுதுங்க.
எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக தாங்க இருக்கு. இப்போ பண்ண மாதிரி ஏதாச்சும் பண்ணிடுவாங்க அவங்க.
சச்சா, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, நீங்க தைரியமா இருங்க.
ஆ ஏங்க, அம்மாட்ட பேசுவோமா?
ஆ ஆமாங்க, கண்டிப்பா பேசணும்.
ஆ ஆ சரிங்க.
வாங்க வெளியில போய் பேசலாம், வாங்க.
ஐயோ முடியல, உலகத்திலே என்னமோ இவங்க மட்டும்தான் பையனை பிரிஞ்சிருக்கிற மாதிரி ரொம்ப ஓவரா பண்றாங்க. அத்தை, இந்த குழம்புக்கு
எத்தனை வருஷமா நீ சமைக்கிற அர்ச்சனா, இன்னும் இதை எப்படி பண்றது அதை எப்படி பண்றதுன்னு. போ போய் உனக்கு எப்படி வைக்க தெரியுமோ அப்படியே பண்ணு. இப்ப இங்க சந்தோஷமா உட்காந்து யாரு சாப்பிட போறாங்க?
ஏன் எங்களுக்கெல்லாம் வாயும் வயிறும் இல்லையா? நாங்கெல்லாம் சந்தோஷமா தானே சாப்பிடுறோம்.
என்ன அர்ச்சனா, என்ன சொல்லி சிவகாமியை டென்ஷன் ஆக்குன?
நான் ஒண்ணுமே சொல்லல மாமா, அத்தை தான் சரவணன் மாமாவை நினைச்சு கவலையா இருக்காங்க.
ஓ, என்னாச்சு சிவகாமி? சரவணன் போட்டிக்காக தானே போயிருக்கான்.
அவன் எதுக்காக போனா என்னங்க? என் புள்ள இல்லாம இந்த வீடு வீடாவே இல்ல.
அப்பா, எதுக்கு அம்மா இப்படி கோவமா பேசிட்டு இருக்காங்க?
அது வந்துமா,
இங்க பாருங்க, எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், நான் ஒன்னும் கோவமாலாம் இல்ல. கொஞ்சம் எனக்கு அமைதியா இருந்தா மட்டும் போதும். ஆள் ஆளுக்கு வந்து ஒவ்வொன்னு சொல்றது எனக்கு மனசே சரியில்லை.
சரவணா ஐயா பேசினா அம்மா சரியாயிடுவாங்க.
பேசாம அவனை கூப்பிட்டு பேச வேண்டியதானே? சந்தியா நீ போனை கையில தான் வச்சிருக்க போறாங்க.
ஆமா ஆமா, கூப்பிட்டதும் அண்ணன் கிட்ட அப்படியே பேச விட்டுட்டாலும் அதுக்கும் ஏதாவது ரூல்ஸ் பேசிட்டு இருப்பாங்க.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத ஆதி. கூட இருந்தா நிச்சயமா அண்ணன் பேசதான் செய்யும். போட்டி நடந்துட்டு இருக்கும் போது எப்படி கொடுக்க முடியும் சொல்லு?
எனக்கு ஒண்ணும் தெரியாதுமா, உனக்கு தான் சந்தியானிய பத்தி நல்லா தெரியுமே.
டேய் போதும்டா, எல்லாரும் நிறுத்துறீங்களா? ஏங்க போன் அடிக்குதுங்க.
ஆ போன் தான்.
வாடா.
ஹலோ ஹலோ சரவணா.
ஹலோ அத்தை, நான் சந்தியா.
சந்தியாவா? சந்தியா, சரவணா எங்க? அவன் எப்படி இருக்கான்?
நல்லா இருக்காரு அத்தை. அத்தை, போட்டி ஆரம்பிச்சிருச்சு. அவரு முதல் ரவுண்ட்ல ஜெயிச்சிட்டாரு அத்தை.
சந்தியா, அப்படியா? முதல் சுத்துலயே அவன் ஜெயிச்சிட்டானாங்க.
அத்தை, அடுத்த ரவுண்டு நாளைக்குன்னு சொல்லிருக்காங்க.
ரெண்டாவது சுத்து நாளைக்காங்க.
எனக்கு தெரியும் அண்ணன் ஜெயிச்சு கப்போடு தான் வரும்னு.
ரொம்ப கனவு காணாத பார்வதி, ஃபர்ஸ்ட் ரவுண்டு தானே, சின்ன குழந்தை கூட ஜெயிச்சிரும்.
ஓ, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல தான் ஜெயிச்சிருக்காரா?
அத்தை இருங்க அத்தை, நான் ஒரே நிமிஷம் அவர்கிட்ட கொடுக்குறேன்.
அம்மா.
சரவணா, நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கம்மா. போட்டியில முதல் சுற்றுல நான் ஜெயிச்சிட்டேம்மா. இப்போ அடுத்த போட்டிக்கு போக போறேன்.
ஆமா ஆமா, சொன்னா சந்தியா சொன்னா. இப்போ எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. உன் மனசுக்கு எல்லாமே வெற்றியா தான் கிடைக்கும்.
போன்ல நீயே பேசிட்டு இருந்தா எப்படி சிவகாமி? குடு போன குடு. ஆ டேய் சரவணா, வாழ்த்துக்கள்டா. எல்லா ரவுண்ட்லயும் ஜெயிச்சு கோப்பையோட தான் நீ நம்ம ஊருக்குள்ள கம்பீரமா வரணும்.
ஆ சரிப்பா, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி பண்றேன்.
கொடுங்கப்பா, நான் பேசுறேன். ஹலோ அண்ணா, நீ எவ்வளவு பயந்த, கடைசியில அண்ணி சொன்ன மாதிரி ஜெயிச்சிட்டல்ல. நீ தைரியமா அண்ணி என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடந்துக்கோ. நீ ஈஸியா ஜெயிப்பன.
இப்போ முதல் ரவுண்ட தாண்டியாச்சு, அடுத்தது பாப்போம்.
எல்லா ரவுண்ட்லயும் நீ ஜெயிச்சு கப்போட வரதான் போற. அதுக்கு இப்போவே என்னோட வாழ்த்துக்கள்.
ஆ,
குடு. அண்ணா வாழ்த்துக்கள்ண்ணா.
டேய் செந்திலு, நன்றிடா, நன்றி.
அண்ணா ஒரு அப்படியே ஒரு நிமிஷம் அர்ச்சனாட்ட கொடுக்குறேன். இந்தா பேசு அர்ச்சனா, பேசு. லைன்ல இருக்காரு.
ஹலோ மாமா, வாழ்த்துக்கள் மாமா.
ஆ நன்றிம்மா.
நீங்க இல்லாம அத்தை தான் ரொம்ப கவலைப்பட்டாங்க. நீங்க பேசினதுக்கு அப்புறம் தான் அத்தை சிரிச்சாங்களே. நீங்க எப்ப வீட்டுக்கு வருவீங்கன்னு காத்துட்டு இருக்காங்க.
சரி வந்துடுறேம்மா.
ஓட்டியெல்லாம் விடுங்க மாமா, முதல்ல வீட்டுக்கு வந்துருங்க. ஆ வந்துருங்க. ஏய்
போன கொடுங்கம்மா. ஐயா, அம்மாவை நாங்க பாத்துக்கிறோம். நீங்க போட்டியில ஜெயிச்சு வந்தா போதும். உங்களை எப்ப டிவில பாப்போம், நாங்க எல்லாரும் காத்துட்டு இருக்கோம்.
அதுவா, அது இதெல்லாம் ஜெயிச்சு கடைசி போட்டியில வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் டிவியில வருவேன்.
ஐயா அதெல்லாம் நீங்க ஜெயிச்சுட்டு டிவில வருவீங்க ஐயா.
போதும் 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 குடு. சரவணா, அங்க தங்குற இடம் எல்லாம் எப்படி இருக்கு? சாப்பாடு எல்லாம் எப்படி இருக்கு? நேரத்துக்கு நீ சரியா சாப்பிடணும்.
அம்மா அதெல்லாம் இங்க ரொம்ப வசதியா இருக்குமா. அடுத்த போட்டிக்கு எப்படியும் கூப்பிடுவாங்க.
எல்லா கண்டஸ்டன்ட்ஸும் கொஞ்சம் உள்ள வாங்க.
அம்மா நீங்க சந்தியா கிட்ட பேசிட்டு இருங்க, என்ன உள்ள கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் போய் பார்த்துட்டு வந்தேன். வந்து பேசுறேன்.
சரிப்பா.
பேசுங்க.
சரி சரி.
ஹலோ ஹலோ அத்தை.
சந்தியா, அவன் பாவமா, அவனை நல்லா பாத்துக்கோமா. நீயும் கவனமா இருக்கணும். இது நாள் வரைக்கும் நான் என் மகனை பிரிஞ்சதே இல்ல. முதல் தடவையா அவனை பிரிஞ்சிருக்கேன். அவனை நீ நல்லா பாத்துக்கோ என்ன?
நான் எங்கேயும் போல அத்தை, நான் அவரை பத்திரமா பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆ, அடுத்த ரவுண்ட் முடிஞ்சதும் நான் மறுபடியும் கால் பண்றேன் உங்களுக்கு.
சரிம்மா. அவன் ஜெயிக்கிறானா தோக்குறானா அத பத்தி எதுவுமே நான் யோசிக்கவே இல்ல. அவன் ஏன் சரவணனா திரும்பி வந்தாலே போதும். நான் இப்படி சொன்னேன்னு அவன்கிட்ட நீ சொல்லு.
அத்தை, அவர் ஜெயிச்சு நீங்க பெருமைப்படுற புள்ளையா திரும்பி வருவாரு. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு அத்தை. நீங்க தைரியமா இருங்க அத்தை. சரிங்க அத்தை, உள்ள கூப்பிடுறாங்க, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிம்மா சரிம்மா.
இப்போ மனசு சரியாயிடுச்சா சிவகாமி?
இப்ப கொஞ்சம் பரவாயில்லங்க. ஆனா என் புள்ளைய நேர்ல பார்த்தாதான் என் மனசு முழுசா சரியாகும். சரி சரி, எல்லாரும் போய் வேலையை பாருங்க. அடுப்புல குழம்பு வச்சுட்டு வந்தல, போய் பாரு.